நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக தரப்பு நேரடியா எதிர்க்கிறாங்க ஆனா பாஜக தரப்பு நேரடியான எதிர்ப்ப அடுத்த தலைவர்கள் பார்க்க முடியல அதனால பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சு விரும்புதா ஏங்க நான் முன்னாடியே உங்ககிட்ட பலமுறை முறை சொல்லி இருக்கிறேன் பிரதமராக திரு அவர்கள் மூன்றாவது முறை வர வேண்டும் என்று நினைக்கின்ற அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல தனி நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சின்ன சின்ன அமைப்பாக இருந்தாலும் கூட அவர்களை எல்லாம் எங்களோட சேர்த்து கொள்ள நாங்கள் விருப்பப்படுகிறோம் அதனால இது அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் இல்லைங்க எங்களுடைய மத்திய உள்துறை அமைச்சர் இதுதான் சொல்லியிருக்காரு எங்களை ஏற்றுக்கொள்கின்ற பிரதமர் மோடி அவர்களை அவர்கள் திரும்பவும் ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற யாராக இருந்தாலும் நாங்கள் வரவேற்கிறோம் ஒரு அரசியல் கட்சி அப்படிதான் செயல்பட முடியும் உங்களோட வார்த்தைகள் இல்ல உங்களோட எதிர்பார்ப்புக்கு நாங்க பதில் சொல்லங்கிறதால நீங்க நாலு தடவை இல்ல அஞ்சு தடவை திருப்பி திருப்பி கேட்டாலும் நான் தான் சொல்லுவேன் நீங்க மோடி வரணும்னு நினைச்சாலும் உங்களையும் சேர்த்துக்குவோம் சரி உங்களுக்கு வந்து மைண்ட்ல ஏதாவது சந்தேகம் இருக்கலாம் இன்றைக்கு நாடு முழுக்க நீங்க பாருங்க எந்தெந்த கட்சி மோடி அவர்களை எதிர்த்தார்களோ பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்தார்களோ அவர்கள் எல்லாம் பிஜேபியோடு இப்போது கூட்டணியிலே வந்து இணைந்து கொண்டே இருக்கிறார்கள் யாராவது ஜம்மு காஷ்மீர்ல முன்னாடி முதல்வராக இருந்த நம்ம இஸ்லாமியர்கள் எல்லாம் சேர்ந்து கட்சி அங்கே வச்சிருக்காங்க நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஆகட்டும் முஃப்தி முகமது சையதோட கட்சியாக இருக்கட்டும் அவங்க எல்லாம் பிஜேபியோட கூட்டணி வைப்பாங்கன்னு உங்ககிட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னா நீங்க நம்பி இருப்பீங்களா இன்றைக்கு எப்படி நிலைமை மாறி இருக்கு வடகிழக்கு மாநிலங்களில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கு மேலாக கிறிஸ்தவ மக்கள் வாழ்கின்ற மாநிலங்கள் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் எங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க அதனால மத ரீதியான வேறுபாடு அல்லங்க இப்போது நாட்டுக்கு நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு யார் அவசியம் அப்படிங்கறதா இந்த தேர்தலுடைய கேள்வி அதனால முன்னாடி பிஜேபி பத்தி தப்பு தப்பா சிறுபான்மை எதிரானவங்க இல்ல அந்த மதத்துக்கு எதிரானவங்க இப்ப எல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க எங்கேயாவது ஒரு இடத்துல நாங்க சிறுபான்மை மதத்தை சார்ந்தவங்க அதனால எங்களுக்கு கேஸ் கிடைக்கல எங்களுக்கு வீடு கிடைக்கல எங்களுக்கு முத்ரா லோன் கிடைக்கல எங்களுக்கு அக்கௌண்ட் ஆரம்பிக்கல யாராவது இந்த நாட்டுல ஆளை சொல்ல சொல்லுங்க நான் கிறிஸ்டியன் முஸ்லீம் அதனால எனக்கு மோடி இதை கொடுக்கலன்னு யாராவது ஆளை சொல்ல சொல்லுங்க இப்போது மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார் நான் பாத்துறேன் உத்தரப்பிரதேசத்துல நான் போகின்ற பொழுது அங்க இருக்கக்கூடிய தையல் வேலை அதிகமாக பண்றவங்க எம்ப்ராய்டரி வேலை பண்றவங்க இஸ்லாமிய பெண்கள் யூபியில் அதிகம் அந்த பெண்கள் எல்லாம் நான் போகின்ற பொழுது நூற்று கூட்டத்துக்கு வராங்க இன்னைக்கு வந்து பாருங்க யூபியில் யோகி ஆதித்யநாத் அவர்கள் கவர்மெண்ட்ல எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஸ்மார்ட் போன் கொடுத்துருக்காங்க ஒரு டிசைனை அனுப்பிச்சு விட்டா நாங்கள் வீட்டில் இருந்துட்டு இந்த டிசைனை கொடுத்து நாங்க மார்க்கெட் பண்ணுறோங்கிறாங்க அந்த அளவுக்கு மாற்றம் நடந்துட்டு இருக்குதுங்க அதனால மாற்றம் ஒன்றே மாறாதது தமிழகத்தை வரைக்கும் திமுக தலைமையில கூட்டணி கட்சிகள் வந்து வேற கூட்டணிக்கு போகாதுன்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க அதே நேரத்துல பாஜக அதிமுக உன்னாரி இடையில தேமுதிக பாமக மற்ற பெரிய தமிழகம் இந்த கட்சிகள் எல்லாம் யார் அதிக யார் வந்து இருக்கிறது பாஜகவுக்கு அதிமுக ஒரு பெரிய போட்டியிடும் எல்லாம் போடுங்க ஒரு முப்பது நாள் போடுங்க அதுக்குள்ளீங்க அமித்ஷா அதிமுக கூட்டணி கதை வந்து திறந்தே இருக்குன்னு ஆனா ஜெயக்குமார் வந்து கூட்டணி கதை மூடிட்டான்னு சொல்லியிருக்காரு கூட்டணி அப்படின்னு முடிவு பண்றதுக்கு இருபத்தி நாலு மணி நேரமே பேசுங்க நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல எல்லாம் பாத்துட்டு தான் இருக்கிறோம் ஒரு அரசியல் கட்சி ஒரு அரசியல் கட்சி எல்லா தொகுதியிலும் ஜெயிக்கணும்னு தான் இத்தனை வேலை பண்றோம் ஜெயிக்க மாட்டோம் நாங்க சொல்லுவோமா எல்லாமே தமிழகமே எங்களுக்கு பிரகாசமா இருக்கு நான் சொல்றேன் நீங்களே கருத்து கணிப்பாருங்க எல்லா பக்கம் பிஜேபி வளர்ந்துட்டு இருக்கு வளர்ந்துட்டு இருக்குங்கிறாங்க அதனால வெற்றி வாய்ப்பு வளர்ச்சி அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரகாசமாக இருக்குது நன்றி <us> <sum> <us>